அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாதிரி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம் உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்க, அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு அந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனின் அந்த உஜால் குஜால் என்ன மாதிரி நடக்க போகுது, என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எங்கும் எதிலும் உஜால் குஜால் தான். என்ன சார் தலைப்பையே ரிப்பீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். எங்கும் உற்சாகம், நம்ம ஒரு பெரிய ஆளுன்னு நீங்கள் ஒரு தன்னை ஒரு அப்பாட்டக்கராக நினைக்கக்கூடிய பீரியடு. ஏன்னா இரண்டு ஒன்பது கூடையவன் ஏழுல போய் உச்சமாகி உச்ச பார்வையாக உங்கள் லக்னம் ராசியை பார்க்குற அப்படி ஒரு மற்றவங்க கொடுக்குற மரியாதை, புகழ், பெரிய அளவுக்கு அந்த நேம் ஃபேம், அந்த தன வருவாய் வர்றது, பின்னாடி நல்லா இருக்கும்னு நினச்சி, அதாவது ஒன்பதுன்னா இன் ஃப்யூச்சரை நினச்சிட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் எங்கும் எதிலும் நல்ல பெஸ்ட்டு பீரியடு. ஏன்னா கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு முழு சுபராக வரார். இரண்டு ஒன்பது குடையவர். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடையே தனத்தை கொடுப்பார். அவர் போய் ஏழாம் இடத்துல உச்சமாகிறது நல்ல சூழல்கள் அமையும், நல்ல பார்ட்னர்ஸ் அமைவாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இரண்டு குடையும் உச்சமாகிறப்ப பெரிய அளவுக்கு தன வருவாய்க்கான அடித்தளம் இடுவீங்க. பக்கவாக இருக்கும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் உடனே மெட்ரலைஸ் ஆகும். இல்லாட்டி பெரிய பேஸாக பேஸாக அமைச்சு விடுவீங்க. இன் ஃப்யூச்சர் நல்லா இருக்கிற மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன அந்த ராகு அதில் போய் சேர்றது, சுக்கிரனோட சேர்றப்ப எதிர்பாலினர் வகையில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லாட்டி குடும்பத்தில் பிரச்சனை, நெ பேரை கெடுத்துக்கிறது, தன வருவாயை இழக்கிறது, புகழ் மரியாதையை கெடுத்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகு இணையிறப்ப இந்த வயசு காலத்தில் இருக்க இந்த அந்த ஏஜ்டு கல்யாணத்துக்காக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் முறையற்ற வகையில் சிக்கலை ஏற்படுத்திக்கிறது, படிக்கிற பசங்க ஓடி போயிடுறது, அதை எதிர்பாலினர் அழைச்சிட்டு இது மாதிரிலாம் இருக்கும். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா உச்ச சுக்கிரன் உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறார். அந்த லக்னத்திலேயே கேது இருக்கிறது, ஏழுல ராகு இருக்கிறது, அந்த சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துறதால பின்விளைவுகளை நன நினைக்காம ஒரு குழப்பல் குழப்பத்தில் அது ரைட்டா தப்பான்னு தெரியலன்னு இந்த எதிர்பாலினரோட தூண்டுதலால் நீங்கள் கெடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும். ஏன்னா லக்னத்திலேயே கேது இருக்கிறப்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. கேதுனாலே ஆராய்ச்சி குணம் இருக்கும். உங்களுக்கு எப்போ கோவம் வரும், எப்போ உணர்ச்சி வசப்படுவீங்கன்னு தெரியாது. அப்போ உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா தப்பாக ஏதாவது செஞ்சிருவீங்க, தப்பான முடிவுகள் எடுப்பீங்க, எடுத்து சிக்கலில் மாட்டுவீங்க. அதில் கவனமாக இருக்கணும். என்னதான் இருந்தாலும் பாதகாதிபதியாக இருந்த குரு பகவான் லக்னத்தை பார்க்கறது, ஒரு சுபர் லக்னத்தை பார்க்குறப்ப நல்லது. ரொம்ப உங்களுக்கு இந்த லக்ன சுபராக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உச்ச பார்வை பார்க்கிறது மிக சிறப்புனாலும் ராகு சேர்றதுப்ப அதான் சொல்லுவாங்கல்ல, பல லிட்டர் பாலில் ஒரு சொட்டு விஷம் விழுந்தாலும் அந்த என்டையர் அந்த பாலும் கெட்டு போயிடுங்கிற மாதிரி இந்த ராகு இணைவது தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இல்லாட்டி வம்பு. இந்த குரு பகவான் பார்வை நல்லது தான், நாம் வக்ரம் பெற்று போய் பார்க்கிறார். அப்போ ஒழுங்கற்ற முறையற்ற, நம்ம பொதுவிலேயே குரு பகவான்னாலே இதான் முறை, ஒழுங்கு, நியாய, தர்மம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த ஒழுக்கமான அந்த கேரக்டர் இருக்கக்கூடியது. வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஸோ வக்ர பார்வை உங்கள் லக்னத்தை பார்க்குறப்ப முறையற்ற வகையில், ஒழுங்கற்ற வகையில் சில காரியங்கள் செய்து அதன் மூலம் பாதகங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி அந்த பாதகாதிபதி பண்ணிடுவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவனான மூணு எட்டு கூடையவனான அந்த செவ்வாயும் பத்தாம் இடத்துல இருக்கார். உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்ய வைப்பார். அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கார். ஒரு பயம் இருந்தாலும் என்னமோ தெரியல, எப்படி பண்ணேன்னே தெரியல, நான் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் பண்ணி அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். கவனம் தேவை. அண்டு உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அடுத்த பூர்வ புண்ணியாதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது மிக சிறப்புங்க. காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீங்க. உங்களுக்கு எதிர்ப்பே இருக்காது. நீங்கள் தான் அப்பா டக்கராக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவுக்கு உங்கள் காரிய வெற்றி, நினச்சதை நல்லபடியாக முடித்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்கு, பக்காவாக பண்ணிட்டோம், எல்லா விஷயமும் இன் ஃப்யூச்சர் பக்காவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காரியங்களில் அந்த சனி பகவான் ஈடுபட வைப்பார். மிகவும் சிறப்பாக இருக்கு. ஐந்தாம் இடத்துல உங்கள் லக்னாதிபதி இருக்கிறது, சூரியனோட இணைந்திருப்பது நிபுணத்துவ யோகத்தை கொடுக்கும். இருந்தாலும் அவன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதிங்கிறதால கொஞ்சம் செலவு விரயத்தோட தான் அந்த அந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பான், சும்மா கொடுக்க மாட்டான். இப்போ ஒருத்தவங்களுக்கு நல்ல வேலை, கவர்மெண்ட் வேலைனால அங்கே ஏதாவது இருக்கிற ஆளுங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது பணம் கொடுக்குற மாதிரி, இல்லை செலவாகிற மாதிரி ஏதாவது நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எந்த காரியங்கள் பண்ணாலும் அதில் சும்மா ஒரு அதிர்ஷ்டம் நன்மைகள் கிடைக்காது. அலைச்சல், கொஞ்சம் விரயம், செலவு, அதை பண்ணி தான் அடையிற மாதிரி இருக்கும். அண்டு சந்திரன் பதினோராம் இடத்ததிபதியான சந்திரனும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறுங்க. ஒரு சந்தோஷம் வரும், ஒரு சாதிச்சோம், ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கி இருக்கோம், இன் ஃபியூச்சர் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த தொடக்கங்கிறீங்க, அப்புறம் சாதிச்சோங்கிறீங்கன்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இதுவரையிலும் எதுவும் செட்டில் ஆகலை, எல்லாம் தள்ளி போயிட்டே இருந்துச்சு, பிரச்சனையாயிட்டு இருந்துச்சு, ஒரு குழப்பமா இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ல, அதுவே ஒரு பெரிய சாதனையாக. ஒரு அதான் பல பல படிகள் நீங்கள் முன்னேற வேணும்னாலும் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கணும்ல, அதை எடுத்து வச்சிருவீங்க. அதுவே ஒரு பெரிய சாதனையாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்ததிபதி ஐந்துல இருக்கிறப்ப இனம் புரியாத அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். நினச்சதை விட நல்லபடியாக எல்லா விஷயமும் முடிஞ்சிச்சு, ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்ம ரொம்ப நெகட்டிவாக அப்படி என்ன ஆகுமோன்னு பயந்துட்டு இருந்தோம், இப்போ ரொம்ப நல்லா இருக்குங்கிற அந்த ஒரு உணர்வு வரும். ஆனால் ஏழு எட்டு கூடையவர்கள் உங்களுக்கு ஒன்பது பத்தில் இருக்கிறப்ப மற்றவங்கள சூழலை அனுசரித்து போய்க்கங்க. முறிவு பிரிவு ஏற்படுத்திக்காதபடி பண்ணிக்கங்க. அதுவும் உங்களை விட பெரியவங்க, உங்கள் மேலே அன்பு உள்ளவர்கள், மதிக்கத்தக்கவர்கள், இல்லை அதிகாரத்தில் உள்ளவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் வந்து திமிரா பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறப்ப என்ன பேசுகிறோம், புத்தி வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஓவரா இருக்கும். பெரிய ஏன்னா ஒரு சில காரியங்கள் நீங்கள் வெற்றி அடைகிறப்ப, ஏன்னா புதன் அது லக்னாதிபதி ராசி அதிபதி புதன், இப்படியும் அப்படியும் உள்ள ஆள். ஆண்னாக்கா இப்போ எப்போதுமே ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, பெண்ணுன்னா பணிவு இருக்கும். இது இப்படியும் அப்படியும் ஆணோ பெண்ணோ இல்லாத ஒரு கோளாக இருக்கிறதால, நடுப்புற இருக்கிறதால உங்களை அறியாமல் ரெண்டு வேலையும் பண்ணுவீங்க. உணர்ச்சி வசப்பட்டு ஓவரா, அதான் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற சாதுவான ஆள் ஓவரா மிரண்டு, அதான் பசுமாடு வெறிக்கிதும்பாங்கல்ல, அது தடார்புடான்னு பண்ணிடும். நம்ம அலட்சியமாக இருந்திருப்போம். அது மாதிரி நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு உங்களுக்கு நல்லது செய்கிற பெரியவர்களை, மதிக்கத்தக்கவர்களை முரண்பாடு பண்ணிக்காமல் இருந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. எதிரிகளால் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காதுங்க, நல்ல அதிர்ஷ்டம் வரும். பட் ஏழு எட்டு அந்த ரெண்டு பேரும் வக்ரம் பெறதால மற்றவங்க உங்களை வெறுப்பேற்றுற மாதிரி, உணர்ச்சி வசப்பட வைக்கிற மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன்னா பாதகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறார். அவங்க இப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்க மாறாக செயல்படுவாங்க. அது மாதிரி இப்படி பங்குதாரர் இருப்பார், இப்படி நம்மளுக்கு சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, மாறாக இருக்கும். தேவையற்ற பயம் வரும், என்ன நடக்குமோ, காரியம் முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு பயம்லாம் வரும். அதனால் உணர்ச்சி வசப்படுறது வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு ஓவராக பேசுனீங்கன்னாக்க வம்பு. ஏன்னா லக்னத்தில் கேது இருக்கிறது, அது நிழல் செவ்வாய் போன்று. செவ்வாய் உங்களுக்கு டோட்டலாக ஆகாதவன். இப்போ முயற்சி எடுத்து வைக்கிறப்ப உங்களை வெளிப்படுத்தி கொள்ளும் பொழுது நிதானமாக செய்யணும். ஏதோ எடுத்தேன் கவுத்தேன்னு பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிழல் செவ்வாய்ங்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற ஆள் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது. திடீர்னு தூக்கி போட்டு உடச்சிருது, திடீர்னு திட்டி போடுறது, பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இப்படியும் அப்படியும் உள்ள கோளுங்கிறதால ஒரு உணர்வுகள் அப்படி யோசனை இருக்கும், ஐயோ இப்படி பண்ணிட்டோமே பேசிட்டோமேன்னு. ஆனால் அந்த இப்படியும் அப்படியும் உள்ள ஆளுங்கிறதால சரண்டர் ஆக மாட்டீங்க. அதனால கொஞ்சம் பெரியவர்கள்ட்ட மூத்தவர்கள்ட்ட ஒரு முரண்பாடு வராதபடி பார்த்துக்கணும். குறிப்பாக நான் அந்த இன்ட்ரொடக்ஷன்லேயும் அந்த சொல்லியிருப்பேன், இந்தந்த காலகட்டம்னு அந்த தேதியை சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு அந்த இந்த உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்குற டைம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நீங்கள் இன்ட்ரொடக்ஷன் அந்த வீடியோவை பார்த்துட்டீங்கன்னாலே புரியும் உங்களுக்கு. அந்த இது கவனமாக இருக்கணும். மற்றபடி நேர்கதியில் அந்த சுக்கிரன் பயணிக்கிறப்ப பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை வராது. நேம் ஃபேமோடையே தன வருவாய் வரும். பேரு புகழ் கிடைக்கிறதும் காரிய வெற்றி கிடைக்கிறதும் எக்ஸலண்ட்டாக அந்த சுக்கிரன் பண்ணுவார். நீங்கள் போட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்கங்க. அது Astro Mind therapy அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்க, இந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்க, மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னாலும் ஒரு டென் மினிட்ஸ் சும்மா உட்காந்துட்டீங்க அந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சி, இல்லை மூச்சை கவனிச்சுட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னாக்கா உள்ளுணர்வு கரெக்டாக வழி நடத்திடும். பெரிய அளவுக்கு அதிரடி மாற்றங்கள், பெரிய வெற்றிகள், நல்ல சூழல் உங்களுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு நல்ல பங்குதாரர்கள் இப்படிலாம் அமைவாங்க. எதிர்பாலினத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த உச்ச சுக்கிரன் அந்த ஒரு நாலு ஐந்து மாதங்கள் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.